உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 14ஆம் தேதி தன்னுடைய அம்மாவோட சேர்ந்து தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது 19 வயது நிரம்பிய மனிஷா என்ற பெண்ணை வந்து ஒரு 5-6 பேர் தூக்கிட்டு போய் பயங்கரமாக அவளை சித்திரவதை பண்ணி உடம்பு முழுக்க கீறல்களை ஏற்படுத்தி துடிக்க துடிக்க கற்பழித்து பல இடங்களில் காயத்தை ஏற்படுத்தி தன்னை வந்து இந்த கெடுத்ததை வெளியே சொல்லிடுவான்னு சொல்லி நாக்கை அறுத்து துடிக்க துடிக்க உயிரோடு இருக்கும் போதே எவ்வளோ கொடுமையான விஷயம். நாக்கை அறுத்து முதுகெலும்பு உடச்சி கழுத்தெலும்பு உடச்சி அனாதையாக ரோட்டில் தூக்கி போட்டு பின்னாடி இப்போ 2 வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து இறந்து போயிட்டா. நேற்று இறந்து போயாச்சு. அந்த இறந்தவங்களில் என்னென்னா அதை விட மிகப்பெரிய கேவலம் என்னென்னா அந்த காவல்துறை அதிகாரி அந்த பிஜேபி அரசு என்ன கூட்டு சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவ வந்து கழுத்தில் ஏற்பட்ட காயத்தினால் இறந்து போயிருக்கா அந்த பெண்ணு அப்படின்னு. அந்த பெண்ணோட உடம்பையும் அவங்க பெட்ரோல்கிட்ட கொடுக்கல, சொந்தக்காரங்கள்ட்ட கொடுக்கல, அரசாங்கமே கொண்டு போய் நேராக பிஜேபிக்காரனும் அரசாங்கம் கொண்டு போய் எரித்து சாம்பலாக்கிட்டாங்க. மருத்துவ பரிசோதனையில் வந்து யாரோடைய விந்தும் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களாம் சொல்லிக்கிட்டாங்க. இது எந்த அளவுக்கு இதை ராமராஜ்யமா? அது முடியறதுக்குள்ளேயே இப்போ ஒரு 22 வயது நிரம்பிய ஒரு கல்லூரி மாணவி போனவ திரும்பி வரவே இல்லை, இப்போ பிணமாக வந்திருக்கா. அதுபோல வந்து ஒரு 5-6 பேரோட சேர்ந்து கூட்டு அந்த வல்லுறவு செஞ்சு கற்பழித்து கொலை செஞ்சு நாசமாக்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த ராமராஜ்யம் நடக்கிறதா சொல்லக்கூடிய இந்த யூபியில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. என்னோட கேள்வியில் என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு இப்படி கொண்டு வந்துட்டா இந்த நாடு வந்து சுவிச்சமாயிரும், எல்லா பேரும் ஒரே மக்களாக ஒரே கலாச்சாரத்தில் கொண்டு வந்துடுவாங்க. இவருடைய கலாச்சாரமே இதுதான். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்நாடக முதல்வர் செஞ்சான்ல, நடிகை சுமலதா அவங்க எம்எல்ஏ எம்பியாக இருக்கவங்க, அவங்க மேடையில் வச்சு அவங்களோட இடுப்பை பிடிச்சி அடிவாங்க பார்த்தா அப்படி. அதே மாதிரி தான் மத்திய பிரதேசத்தில் ஒரு அமைச்சர் மேடையில் முத்தம் கொடுத்தா அப்படி. இதுதான் இவங்களுடைய கலாச்சாரமே. இந்த கலாச்சாரம் தான் நாடு முழுக்க கொண்டு வரணும்னு சொல்லி இந்த பிஜேபிக்காரனும் ஆர்எஸ்எஸ்காரனும் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கேவலமாக ஒரு பெண்ணை இவ்வளோ சித்திரவாதம் பண்ணி, இதுக்கு முன்னால் உத்தரப்பிரதேச பல சம்பவங்கள் இதே மாதிரி நடந்திருக்கு. அதனால் மக்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே மயிறு இதெல்லாம் வந்து சத்தியமாக வந்து ஏற்றுக்கிறாதீங்க. அப்படி ஏற்றுக்கிட்டால் இந்த அரசாங்கத்துக்கும் சொல்கிறேன், அப்படி ஏற்றுக்கிட்டால் இதே மாதிரி தான் நம்ம பிள்ளைகளும் நம்ம சமுதாயமும் நம்முடைய தமிழ் சமுதாயமும் இந்த ஹிந்திக்காரங்கனால இந்த ஊப்பிக்காரங்க மாதிரி கெட்டு நாசமாயிரும். கவனமாக இருந்துக்குங்க.